ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். எப்படி உங்கள் வாழ்க்கை போயிட்டே இருக்குது? சந்தோஷமாக இருக்கிறீங்களான்னு கேட்க தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது, ஆசையாக இருக்குது. ஆனால் எல்லாரும் தான் சந்தோஷமாக இருந்தது கிடையாதே. ஏதோ ஒரு தருணங்களில் சந்தோஷத்தின் வழியாகவும் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனால் மிச்ச நேரங்களில் ஒரு இனம் புரியாத இயக்கம், இனம் புரியாத கலக்கம், எதிர்காலத்தை பற்றி நிச்சயமற்ற தன்மை, இதன் வழியாகவும் நாங்கள் பயணிக்கலாம். அல்லது போனால் ஏமாற்றம், ஏதோ ஒன்று எங்களை வந்து எங்களை தொத்திக்கொள்ளும். இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் சில பேருக்கு எதுவுமே இல்லாமல் கூட காலை விழிக்கும். ஏன்னா அதை பற்றி அவங்க வல்ல வாழ்க்கையை பற்றி யோசிக்காமலேயே அவங்க போயிருக்கக்கூடும். ஏதோ வாரதுபடி நாங்கள் வாழ்ந்துடுவோம்னு சொல்லி. ஆனால் இந்த நாட்களிலே வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்கிறோம் கேட்குறோம். ஆனால் கேட்டது எல்லாமே செயலிலே கொண்டு வர்றோமான்னு தான் தெரியாது. யாக்கோபு என்ற மனுஷர் வந்து எங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். அவர் சொல்கிறார், வார்த்தையை கேட்கிறவர்களாயிராமல் அதை கை கொள்ளுகிறவர்களாயும் இருங்கள் என்று சொல்லுகிறார். இல்லாது விட்டால் நீங்கள் உங்களைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லி அது சொல்லுகிறது. யாக்கோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி மூன்றாவது வசனங்களில் இது உண்டு. வார்த்தையை நிறைய நாங்கள் கேட்குறோம். நாங்கள் கேட்டால் அதன்படி செய்கிறவர்களாக நாங்கள் இருக்க, வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கொடுக்க, வார்த்தையின்படி வாழ்வதற்கு எங்களை அது ஊக்கப்படுத்துகிறது. நிறைய பேர் நீங்கள்லாம் போயிருப்பீங்க. ஒருவேளை இதில் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் விசுவாசிகளாக இருக்கலாம். நீங்கள் நிறைய பேர் சர்ச்சுக்கு போகிறவங்களா இருக்கக்கூடும். சர்ச்சில் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் பின்பற்றுறோமா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். நீங்களே சொல்லுவீங்க நீங்களே சொல்லுவீங்க வித்தியாசமான விஷயங்களிலே மக்கள் பேசுவதை நான் பார்த்துருக்கிறேன், கேட்டும் இருக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் அந்த பிரசங்க பீடத்திலேருந்து வருவது சில நேரத்தில் உங்களை சந்திக்காமல் இருந்திருக்கலாம். அது உங்கள் வாழ்க்கைக்கு தொடர்பில்லாத விஷயங்கள் கூட இருந்திருக்கலாம். அதனாலே நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் செய்யாமலேயே போயிடலாம். ஆனால் காதில் விழுகிற சில விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் உந்தப்படுங்கள் என்று தான் இந்த சத்திய வார்த்தை சொல்லுகிறது. யாக்கோபு சொல்லுகிறார், நீங்கள் கை கொள்ளுவதற்கு நீங்கள் ஆர்வமாயிருங்கள். கை கொள்ளுகிறதுக்கு ஒரு உதாரணம் பெற்றோரை கனப்படுத்தல். இப்படின்னு விஷயங்களை வார நேரத்தில் உட்கார்ந்துருக்கிற இளையோர் சில நேரத்தில் சொல்லக்கூடும், எங்கே எப்படி எங்கே பெற்றோரை நாங்கள் கனப்படுத்துவது? பெற்றோருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அது உண்மைதான். இன்றைக்கு இருக்கிற இந்த செயலை இந்த இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு எங்களை நிறைய நேரங்களே வந்து சந்தித்திருக்கிறது. இளைஞர்களிடத்தில் இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு சாதனங்களுடைய பயன்பாடு கூடிவிட்டது.
பெரியவர்களுடைய வாழ்க்கையில் அது குறைவும், அது அவர்களுக்கு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க அதில் ஈடுபடுவதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லாமல் இருக்கக்கூடும், பொறுமை இல்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் இளைய சமுதாயம் அதிலே பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அதிலேயே வருகிறார்கள். அப்போது அப்படி பழக்கப்பட்ட ஒருவருக்கு அந்த ஊடகத்திலே இருந்து வருகிற செய்திகள் தான் தேவ மந்திரம் போல இருக்கும். ஆனால் சபையிலே சொல்லப்படுகிற மந்திரத்தை அவர் காது கொடுத்து சில நேரங்களில் கேட்காமல் இருக்கலாம். அதனாலே அவர் சொல்லுவார், நான் என் பெற்றோருக்கு நான் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது, அவங்களுக்கு புரியாது, நான் சொல்கிறதே அவங்களுக்கு புரியாது என்று சொல்லக்கூடும். ஆனால் இது இந்த இந்த வசனம் எங்களுக்கு ஆச்சரியமான விளைவுகளை கொண்டு வரும். அதனாலே அப்படிப்பட்ட சொல்கிற வீட்டில் சந்தோஷம் இருக்காது, எப்பவுமே சண்டையாக இருக்கும். அல்லாது போனால் எல்லாரும் தனியே தனியாக வாழ்கிற ஒரு சமுதாய அமைப்பிலே அந்த குடும்பம் இருக்கும். ஆனால் இந்த வேத பகுதி சொல்கிறது, இந்த யாக்கோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் இருந்து இது சொல்லப்படுகிறது, ஒருவேளை கேட்டு மறந்து விட்டால் அது என்னத்தை கொண்டு வருகிறது? ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை ஏமாற்று. அது இன்னொரு விதத்தை சொன்னால் செல்ஃப் டிசெப்ஷன் என்று சொல்லலாம், என்னை நானே ஏமாற்றிக் கொள்ளுவது. அதனாலே அது சொல்லுகிறது, மாறாக உற்று உணர்ந்து உற்று பார்த்து அதன்படி செய்யுங்கள், ஏன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி மத்தேயு ஏழாவது அதிகாரம் சொல்லுகிறது. உற்று பார்த்து கவனித்து செயல்படுத்துங்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை உற்று பார்த்து செயல்படுத்துவதற்கு அலட்சியம் எங்களை அணுகக்கூடும். கவனமாக நாங்கள் பார்த்து ஆசீர்வாதத்தின் பக்கம் நாங்கள் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எங்கள் கடவுளோடு இருக்கிற உறவிலே ஒரு பெருக்கத்தை காட்ட வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைக்கு ஒருவேளை அதிகமான மக்களிடத்திலே கேட்கிறார்கள், ஆனால் அதை செயல்படுத்துபவர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு தவறுன்னு தெரியும், தவறான விஷயங்கள் ஏராளமான நடக்கிறது. ஏன் சுருக்கமாகவே சொல்லுவோமே, ஒருவேளை யாராவது நீங்கள் நீங்கள் ரோட்டில் போகிறீங்களா, போகிற பொழுது அங்கே வரக்கூடிய அந்த சிக்னல் லைட்டை நீங்கள் சந்திக்கிறீர்களா? அந்த சிக்னல் லைட் எங்களுக்கு இருப்பது அந்த ரோடு ஒரு பிஸியான ரோடு, அதனாலே அதை நான் அதை க்ராஸ் பண்ணுவதற்கு எனக்கு ஒரு உதவி தேவையாக இருக்கிறது. அந்த உதவி எனக்கு இந்த சிக்னல் வழியாக வருகிறது. ஸோ நான் அதை கவனித்து உற்று பார்த்து நான் அதன் வழியாக போக வேண்டியது எனக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் அப்படி இல்லாமல் நிறைய பேர் தங்கள் இஷ்டப்படி அவர்கள் போவதை நாங்கள் கண்டிருக்கிறோம். அப்படியான சூழல் வருகின்ற பொழுது ஆபத்தையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே அவர்கள் அப்படி அவர்கள் கிராஸ் பண்ணுகிற பொழுது எந்த வாகனமும் வராமல் அவர்கள் நம்பிக்கையோடு போகிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அது சரியல்ல என்பது தான் உண்மையானது. உற்று பார்த்து கவர்ந்து கவனித்து போவது அவசியம். மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதாவது நான் ஒரு வேளை ஒரு வேளை என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னும் ஒருவரை மன்னிக்கவே இல்லாத ஒரு பக்கத்தில் இருக்கலாம். சபையில் சிலத்தில் பேசுகிற பொழுது மன்னியுங்கள், மன்னிப்பின் கர்த்தர் ஆண்டவர் இயேசு என்று சத்தியத்தை சொல்லுகிற பொழுது நாம் மாத்திரம் மனதிலே இருமாப்போடு இருக்கக்கூடும். நான் எங்கே போய் மன்னிக்கணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குது கடவுளே, உங்களுக்கு இது தெரியாது கடவுளே என்று நாங்கள் கடவுளுக்கே நாங்கள் பதில் சொல்கிற நபர்களாக நாங்கள் இருக்கக்கூடும். ஒருவேளை அப்படிப்பட்டதாக இருந்தால் கொடுங்கள், கொடுங்கள். தேவையுள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கறதுலேயே நாங்கள் கவனமாக தான் இருப்போம். ஏன்னா எனக்கு தேவையாக இருந்தால் தான் நான் கொடுப்பேன், என்கிட்ட இருந்தால் கொடுப்பேன் என்று சொல்கிறதை விட என் மனசுக்கு அது வரவணும். அதே நேரத்தில் அன்பை பற்றி நிறைய இடங்களை பேசுகிறது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அன்பு நிறைய நேரங்களிலே தடம் புரளுகின்றது. அதனால தான் யாக்கோபு சொல்கிறார், வார்த்தையை கேட்பது மாத்திரமல்ல, செயல்படுத்துங்கள். ஒருவேளை நான் இப்பொழுது சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுடைய சந்த வாழ்க்கையிலே நடக்கிறதா? மன்னிக்க முடியாது, கோபப்படுகிறீர்களா? அன்பை செலுத்த மறுக்கிறீர்களா? ஒருவேளை இப்படிப்பட்ட நிலைமைகள் வருவது மாத்திரமில்லை, நீங்கள் கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லப்படுகிறதா? ஆனால் நீங்கள் இன்னும் வைத்து கொண்டு இருக்கிறீர்களா? ஒருவேளை பணத்தை மாத்திரமில்லை பிரியமானவர்களே, கல்வியை நீங்கள் கொடுக்கலாம். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் ஒரு ஆசிரியர். அவர் இன்றைக்கும் மிகவும் வறிய நபர்கள் மத்தியிலே அவர் தன்னுடைய தான் கற்றுக்கொண்ட கல்வியை அவர் இலவசமாகவே மற்ற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நபராக இருக்கிறார். அவர் கொழும்பு பிரதேசத்திலே தான் அவர் வாழுகிறார். அவருக்கு இருந்த சந்தோஷம் என்ன தெரியுமா? எனக்கு சபையிலே சொல்லப்பட்டது கொடுங்கள் என்று கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் நான் என்னிட்ட இருக்கிறது நான் இந்த இது தான் கல்வி, அதை நான் கொடுப்பேன் என்று சொல்கிறார். அவர் கொடுக்கிறார். அந்த பிள்ளைகளும் அவரை அவரை சார்ந்து படிக்கிற பிள்ளைகள் கூட நல்ல புள்ளிகளை பெறுகிறார்கள் அவர்களுடைய பாடசாலைகளிலே. அது கடவுளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஸோ ஒருவேளை இது எல்லாத்தையும் கேட்டு இன்னும் நான் என் வாழ்க்கையை தான் நான் வாழுவேன், எனக்கு இருக்கிற என்ன இருக்கோ அதன்படி தான் நான் இருப்பேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் இருந்தால், இந்த யாக்கோபு சொல்கிறார், வார்த்தையை கேட்பவர்களாக மட்டுமல்ல, இது விசேஷமாக விசுவாசிகளுக்கு பொருந்தும். நீங்கள் திட்டமிடுங்கள், என்ன விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீர்களோ அதை கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுத்து நீங்கள் ஆரம்பத்திலே இருந்து நீங்கள் சிந்தித்து இந்த வார்த்தையின்படி நீங்கள் வாழுங்கள். அது உங்களை செயல்திறனுள்ள நபராக மாற்றும் என்பதிலே எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, மாற்று கருத்துக்கும் இடமில்லை. யாக்கோபு சொல்கிறார், அது சொல்கிறார், நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் கேட்டு அதன்படி செய்யாது போனால் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். இது ஒரு பெரிய ஒரு மோசமானது. அந்த ஏமாற்றுத்தனம் எங்களிடத்தில் வந்தால், நான் ஏமாறுகிறேன், ஏமாற்றுகப்படுகிறேன் என்று எனக்கே எனக்கு தெரியக்கூடுமா இருந்தால் என்னை குறித்த தன்னம்பிக்கையை இழக்கும். நான் வாழ்க்கையில் சோர்ந்து போவேன். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெளியே வர வேண்டுமா? வார்த்தையை கேட்கிற பொழுது மாத்திரமல்ல, அதை படி செய்யுங்கள். அதனாலே தான் அவர் சொன்னார், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. அக்கறையோடு ஆண்டவரை பார்க்கிற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் வருகின்றது. இந்த நேரத்திலே அடிக்கடி நீங்கள் யோசித்து பார்த்த சகேயு என்ற மனுஷனை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கையில் அடிக்கடி அவனை பார்த்துருக்கிறேன். அவன் காது கொடுத்து கேட்டான். ஒரே ஒரு வார்த்தை, சகேயு இறங்கி வா, இறங்கி வா. அந்த வார்த்தை அவனுடைய வாழ்க்கையை முழுவதும் செயல்படுத்த அவனை தூண்டிற்று. ஆசீர்வாதம் அவனத்திலே வந்தது. ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
அவன் கேட்டான், கேட்டதின்படி அவன் செயல்பட ஆரம்பிக்கிற பொழுது மகிழ்ச்சி அவனுக்கு சொந்தமாயிற்று. உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தேவையா? ஆண்டவர் சொல்கிறார், நான் இன்றைக்கு உன் வீட்டுக்கு வர வேணும், உன் இருதயத்திலே நான் வர வேணும் என்று சொல்லி.